ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவானின் பேச்சு இந்த தடவை ரொம்ப அற்புதம் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார், ரொம்ப அற்புதம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான் தான். அசுரகுரு, சுக்கராச்சாரியார்னு பேரு. இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியில நீச்சம். கன்னி ராசியில நீச்சம் அடைந்து, நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அஸ்தங்கம் வேற, நீச்சம் வேற. அஸ்தங்கம் மறையிறது, இது வந்து நீச்சம்னா பலம் இழக்கிறது. இந்த பலமிழந்த சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு தனவரவுல ஒரு பெரிய தடையை கொடுத்தார். வருமானம்ங்கிறது வரல நிறைய பேருக்கு. ஏதோ வந்திருக்கு, போயிட்டுருக்கு. கடன் வாங்குறது வேற, கடன் வாங்கி அந்த வருமானம் வர்றது வேற. ஆனால் நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியது தான் வருமானம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணவர் இப்ப துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். பலமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்னா ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு குருமார்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அதாவது குரு அப்படின்னாலே தேவகுரு, அசுரகுரு. தேவகுரு வந்து பிரகஸ்பதி, நம்ம குரு வியாழ பகவான். அதே சமயம் அசுரகுரு சுக்கராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே கன்னி ராசியில நீச்சம் அடைந்தவர் அடுத்த ராசிக்கு வந்து உச்ச ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். அதே குரு பகவான் பாருங்க, தேவகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆட்சி ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார், மகர ராசியில நீச்சம். ஸோ இதில் தான் நம்ம வேறுபாடு பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் இந்த காலத்துக்கு என்ன தேவை? மணி, துட்டு, டப்பு, நகதி, இந்த பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லைங்கிற நிலைமையில இந்த பூலோகம் இருக்குது. அப்போ இந்த தனக்காரகன் யாரு? குரு பகவான். சந்தோஷக்காரகன் நீச்சமடைந்தவன் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். அதே சமயம் இந்த தனக்காரகன் ஒரு இடத்துல ஆட்சி அமைத்தவர், அதாவது தனுசு ராசியில ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது நீச்சமடைகிறார்.
அப்போ இந்த இதுலேருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் தான் பிரதானம், வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடி. என்ன அப்படின்னா, பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இந்த பணத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். என்ன ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்குது. பணம் அப்படிங்கும்போதே நம்ம இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா ரூபாய், என்ன அதே யூஎஸில் போனீங்கன்னா டாலர், என்ன அதே இங்கிலாந்தில் போனீங்கன்னா பவுண்டு, இந்த மாதிரி மாறிண்டே இருக்குது. ஸோ இந்த பணம் நம்ம கண்டுபிடிச்சது, ஸோ வாழ்க்கைக்கு தேவையானது. என்ன ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் என்ன எது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷத்துக்கு காரகம் நம்ம சுக்கிர பகவான். அப்போ இதுலேருந்தே வேறுபாடு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகமும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கறது. குரு வந்து ஆட்சி அமைத்து, தனக்காரகன் ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சமடைகிறார், பலம் இழக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவான் ஒரு ராசியில நீச்சமடைந்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே நீச்சம் அடைஞ்சவன் பலம் பெறுறது பெரிய விஷயம், பலம் இருக்கிறவன் பலம் இழக்கிறது அடுத்த விஷயம். ஆக சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னிராசியில இருந்து நீச்சமடைந்தவர் இப்பொழுது புது உத்வேகத்துடன் துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் சுக்கிர பகவானோட இந்த டிராவல் டைம். இந்த மூணு நட்சத்திரத்துலையும் அப்படியே டிராவல் பண்றார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி, துலாம் ராசியில் ஆட்சி. ஆக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட இதெல்லாம் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு எதுக்கு சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், உங்களுக்கு நிறையா விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு, அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிமகுந்த மினாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனது அன்பான கடகராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் எப்போவுமே உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன், நிஜமாவே சந்தோஷக்காரகனுங்கிறதோட உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன். என்னென்னா சுகாதிபதி, லாபாதிபதி. சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ஆதிபத்தியத்தின் மூலமாக கொடுப்பார். அதே மாதிரி லாபத்தை கொடுக்கக்கூடியவரும் இவர் தான். இந்த குரு உங்களுக்கு ரொம்ப அற்புதமானது. இந்த சுக்கிர பகவானை நீங்கள் எப்போவுமே வழிபாடு பண்ணினீங்கனாலே ரொம்ப விசேஷம். சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சுகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவனுக்கு என்னையா சுகவாசி அப்படின்னு சொல்றதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் என்னையா எங்கேயோ மச்சான் இருக்கியா சுகவாசி அப்படி, அந்த மாதிரி ஒரு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்க இருந்தாருன்னா சகாயஸ்தானம் மூன்றாம் இடத்துல இருந்தார். உங்களோட முயற்சிகளில் ஒரு தடையை கொடுத்தார். ஏன்னா அவரே நீச்சம் நீச்சமடைந்தவர் எப்படி உங்களுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸை கொடுப்பார்? கொடுக்க முடியாதுல்ல. அப்போ முயற்சிகளில் ஒரு தடை தாமதத்தை கொடுத்தார், மனசில் ஒரு குழப்பத்தை கொடுத்தார், தைரியத்தை இழக்க வச்சார், சில பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணார். ஆனாலும் சமாளிச்சிங்க. சில விஷயங்களும் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக நடந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் இருக்குல்ல உங்களுக்கு, அப்போ அந்த கிரகங்களின் மூலமாக நீங்கள் சமாளிச்சிங்க, சவாலே சமாளி அப்படின்னு. அந்த வகையில் சகாயஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் நீச்சமடைந்த நிலையை விட்டு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் உங்களது சுகஸ்தானத்துக்கு வரப்போறார். சுகாதிபதி சுகஸ்தானத்துக்கே வந்து ஆட்சி அமைக்கிறார் அப்படிங்கும்போது வேற என்ன சுவாமி வேணும் உங்களுக்கு? இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக விலகும், மனசுல இருந்த கவலைகள்லாம் குறையும், நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும், உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் அற்புதமா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரொம்ப நாளா இன்சென்டிவ் வரல, ரொம்ப நாளா அரியர்ஸ் வரல, நீங்களும் நிறைய எழுதி போட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, ஆனாலும் உங்களுக்கு அரியர்ஸ் இன்னும் வரல, இப்போ வரும். அதேமாரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல ஒரு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு ஒரு வெளியூர் பிரயாணம் கண்டிப்பாக இருக்குங்க. அற்புதமான ஒரு வெளியூர் பிரயாணம். ஒன்று உறவினர்களை அழைச்சிக்கிட்டு அப்படி போயிட்டு வருவீங்க, இன்ப சுற்றுலா, இல்லைன்னா ஆன்மீக சுற்றுலா, இல்லைன்னா உத்தியோகத்துக்காக மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களாம் வேலைக்கு போய் ஒரு ஒரு ஊராக போய் தானே ஆகணும். அந்த இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூர் தொடர்புகள்லாம் இப்போ விரிவடையக்கூடிய ஒரு காலகட்டம். சமூக அந்தஸ்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை ஆட்டோமேட்டிக்காக உயரும். அதேமாரி இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். அதனாலே உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னா இந்த காலகட்டம். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும், புரியுதா? அனுபவிக்க பிறந்த நேரத்தில் அனுபவிக்கணும். எல்லாத்தையுமே கிடைக்கிறதெல்லாம் வாய்ப்பை நம்ம பிடிச்சிக்கணும். சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும், புரியுதா? அதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் வர்றார். அதாவது பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி அவரோட நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு குழந்தைகளின் மூலமாக ஒரு பெரிய மன சந்தோஷம் இருக்குங்க. அதேமாரி ஜீவனத்தில் ஒரு பெரிய சந்தோஷம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயுமே. அதேமாரி கூட்டு தொழிலில் இருக்கிறவாளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். அதேமாரி இந்த தனியார் துறையில் வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் பெரிய ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த உயர்வுகள்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக விஷயங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இது முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் அவைல் பண்ணிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். குலதெய்வ பிரார்த்தனைகள்லாம் முடிக்கணும். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எந்த தெய்வம் கைவிட்டாலும் குலதெய்வம் கைவிடாதுன்னு. ஆனால் எந்த தெய்வமும் கைவிடாது, புரியுதா? ஏன்னா இந்த பிரபஞ்சம்தான் தெய்வம், கடவுளுங்கிறது பிரபஞ்சம் தான். இந்த பிரபஞ்சம் நம்மளை வாழ வைக்கிறதுக்கு தான் வந்து நம்மளை இங்கே அனுப்பிச்சிருக்கு. ஸோ இந்த பிரபஞ்சம் பூமிக்கு உள்ளே வரோம்னாக்க அந்த பிரபஞ்சம் நம்மளை எப்போவுமே காப்பாற்றும். அதுதான் பஞ்சபூதங்கள் வழியாக நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு இது எல்லாமே உண்டு, இறைவன் படைத்திருக்கான். ஸோ அந்த பிரபஞ்சம் நம்மளை காப்பாற்றும். அந்த வெள்ளந்தி மனசோடு நீங்கள் இருக்கீங்கள, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, சக்ஸஸ் எல்லாமே. ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு பிரம்மாண்டமான யோகம் கண்டிப்பாக வரும். பிரம்மாண்டமான வெற்றி, பிரம்மாண்டம் யோகம். அதாவது ரொம்ப என்ன வேலையை நீங்கள் தொட்டாலும் அது வந்து ஒரு வருமானத்தை கொண்டு வரும். நீங்கள் சாதாரணமாக செய்வீங்க, அதெல்லாம் அற்புதமாக முடியும். கடினமான வேலை அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் ரொம்ப எளிதாக செய்து முடிப்பீங்க, ரொம்ப ஈஸியாக. அது எல்லாருக்குமே உண்டு. நமக்கு எது கஷ்டம்னு நினைக்கிறோமோ அது இன்னொருத்தருக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படித்தான் உலகமே படைக்கப்பட்டிருக்கு, புரியுதா? நம்ம நினச்சின்னு இருக்கோம் இந்த வேலை நமக்கு பலு அப்படின்னு, ஆனால் அடுத்தவனுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிதாக இருக்கும். அதேமாரி அடுத்தவன் எளிதுன்னு நினைப்பான், அவன் வந்து அவன் பலம் ரொம்ப இது அப்படின்னு பலுன்னு நினைப்பான். ஆனால் அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சர்வசாதாரணமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான யோகங்கள் கண்டிப்பாக வந்து சேருங்க. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஆறு ஒன்பது கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். அதாவது பகைருண ரோகாதிபதி, அதே சமயம் பாக்யாதிபதி, ஆறு ஒன்பது கூடையவர். அப்போ இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு உயர்வு கண்டிப்பாக இருக்குங்க. திடீர்னு நீங்கள் ஏதோ ஒரு வேலையை செஞ்சு முடிப்பீங்க, இப்போ தான் உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடச்சிருக்கும். ஆனால் அந்த ஒரு வேலையை செஞ்சு முடிச்சோடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்னொரு இன்க்ரிமெண்ட் வரும். அப்போ உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் தந்தையார் இந்த நேரத்தில் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள், மூத்த உடன்பிறப்புகள், அதாவது சகோதர சகோதரிகள், அண்ணன் அண்ணி, அதேமாதிரி அக்கா, அவங்கெல்லாம் ரொம்ப உங்ககிட்ட ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக சில காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்னா சிவன் கோயிலுக்கு போங்க. நவ கிரகங்களில் உள்ள சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்கோ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையிலேயே சாயந்தரமோ எப்போ வேணாலும் போட்டு வாங்கோ, பிரச்சனையே இல்லை. எதுக்காக காலையில் நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம மத்தியானம் சாப்பிட்ருவோம்.
கரெக்டாக அது சைவமோ அசைவமோ ஏதோ ஒன்று சாப்பிட்றோம். அதனால தான் சாயந்தரம் போய் விளக்கு போடுறதுங்கிறது ஒரு மத்தியமான பலன் அப்படிங்கிறதுனால தான் காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், நேராக போயிட்டு போட்டு வந்துடலாம். முடியாத பட்சத்தில் கண்டிப்பாக ஏன்னா உத்தியோகம் தொழில் அப்படின்னு நம்ம அந்த இதுக்காக ஸ்ரத்தையாக போகும்போது கண்டிப்பாக சாயந்தரம் போய் போட்டு வாங்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.